தாயகத்தை விட்டு வெளிநாட்டுக்கு சம்பாதிக்க வந்திருக்க எங்களுக்கு வாரத்தில் ஒரு நாள் கொடுக்குற அந்த லீவை எப்படி என்ஜாய் பண்ணுறோங்கிறது தான் இந்த வீடியோ. இந்த சட்டிக்குள்ள இருக்க சாப்பாடு, அதை சமைக்கும் போது இருக்கிற சந்தோஷமும் சிரிப்புகளும், அண்ட் அந்த சாப்பாட்டை ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்றது இல்லாமல் செய்கிற ஒரு மனமுள்ள ஒரு மனிதர், அண்ட் சாப்பிட்டு முடிச்சோன்னு நாங்கள் எல்லாரும் வெளியில போற அந்த ஒரு பயணம், இதெல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கறத உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கேங்கு தான் எங்கள் ஆஃபீஸில் வேலை பார்க்குறாங்க. ஸோ எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தான். மெயினாக சொல்லணும்னா இவங்க எல்லாருமே கிரிக்கெட்டர்ஸ். Kuwait தில் விரலுட்டு என்ற நல்ல கிரிக்கெட்டர் லிஸ்ட்டில் இவங்களும் இருப்பாங்க. இவர் பேர் அப்தாஹிர். கத்தி வச்சிருக்காரு, நல்ல சமையல் வல்லுநராக இருப்பார் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். இவருக்கு கொடுக்குற வேலையை வந்து எப்படி செய்வார் அப்படின்னா, ஒரு மாதுளம்பழத்தை வெட்டி தயிர் பச்சடியில் போடுங்கன்னு சொன்னால் அவர் அதை எடுத்து அழகா, இப்போ பாருங்களேன், எப்படி போட்டார் பார்த்தீங்களா? இதுதான் இந்த தங்கமான மனிதருக்கு ஒரு வேலை. அண்ட் இவர் இவர் வந்து கீப்பரில் வந்து இவர் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. இவர் பேர் ஃபைசூர். எப்படி கிரிக்கெட்டில் வந்து ஸ்டெம்புக்கு பின்னாடி இவர் இருப்பாங்களோ அதே மாதிரி கிச்சனுக்கு வெளியில தான் இவரை வச்சிருப்பாங்க. ஸோ இவர் இவரோட வேலையை கரெக்டாக பண்ணிட்டு இருக்காரு. இவர் கேப்டன். ஸோ இந்த ஒட்டுமொத்த கேங்கையுமே வழி நடத்தி வர ஒரு முக்கியமான கேப்டன். அண்ட் இந்த கிரிக்கெட்டுக்குமே கேப்டன் கூட சொல்லலாம். ஸோ ஓப்பனிங் பேட்ஸ்மேனுங்கிறதுனால சமையலுக்கு ஓப்பனிங்காக தேவைப்படுற வெங்காயத்தை வெட்ட விட்டாங்க. இவர் வந்து கலை சூப்பரான பவுலர். ஒரு ஓவருக்கு கண்டிப்பாக ஒரு விக்கெட்டை தூக்கிடுவார். ஒரு நல்ல ஃபாஸ்ட் பவுலர்னு கூட சொல்லலாம். அண்ட் கிரிக்கெட்டையும் தாண்டி இவர் சமைக்கிற சமையல் வந்து அல்டிமேட் டேஸ்ட்டில் இருக்கும். இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கனாலே இவர் வந்து இப்போ லேயர் பிரியாணி செய்கிறாரு. இது ஒரு லேயர் பிரியாணி எப்படி ஈஸியாக அழகாக செய்யலாம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஸோ இவருடைய மெத்தட்லாம் ஒன்று ஒன்றா பாருங்கள். இப்போ இவர் இவரோட பேர் பார்த்தீங்கன்னா ஜாஃபீர். இவர் சொல்லணும்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு பின்னாடி போவோமே. இவரை நான் வீடியோ எடுக்கிறதுக்காக போகிறேன். வேட்டியை வச்சு தான் உடம்பையும் மூஞ்சியும் மறைச்சிக்கிறாரு. நீங்கள் போடுற வீடியோவில் ஒரு இடத்துல கூட என் முகம் வராமல் நான் எப்படி காட்டுறேன் பாருங்கன்னு. இங்கே பாருங்களேன், என்ன சித்தப்பு இந்த பக்கம். வாரம் ஃபுல்லாக வேலை பார்த்துட்டு அந்த ஒரு நாள் லீவில் இந்த மாதிரி எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சமைச்சு சாப்பிடும்போது அந்த ஊரில் இருக்கிற ஃபீல் தான். ஏன்னா சில சமயம் தனியாக இருக்கும்போது எதுக்குடா இங்கே வந்தோம், ஊர்லேயே இருந்திருக்கலாமே, இல்லை ஊர் ஞாபகம் அடிக்கடி வந்துகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி எல்லாரும் ஒன்றா இருக்கும்போது எந்த ஒரு ஞாபகமுமே இல்லாமல் அழகாக ஜாலியாக போய்கிட்டு இருக்கோம் அந்த ஒரு நாள். வாரத்தில் அந்த ஒரு நாள் வெள்ளிக்கிழமை லீவு. ரொட்டீன் எப்படி பார்த்தீங்கன்னா, காலையில் இவங்க எல்லாருமே எந்திரிச்சு ஏர்லி மார்னிங்கே கிரிக்கெட் விளாட போயிடுவாங்க. திரும்பி வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு ஜும்மா தொழுகிறதுக்கு போயிடுவோம். தொழுதுட்டு வந்தோடனே சமைக்க ஆரம்பிக்கிறது தான். அது அப்படியே ஒரு ஒரு ஆளாக உள்ள வர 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 இது ஒரு ஃபன் பண்ணுற ஏரியா மாதிரி ஆகி போயிடும். நம்ம அபுதாகிர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒட்டுமொத்த டிபார்ட்மெண்ட்டுக்குமே அவர் தான் சூப்பர்வைசரு. குழம்புக்குள்ள என்னமோ உளுந்துருச்சு போல இருக்கு. ரொம்ப நேரமாக தேடிட்டு இருக்காரு. கிடைச்சிச்சா கிடைக்கலன்னு வேற தெரியல. ஒரு பக்கம் லேயர் பிரியாணிக்கு மசாலா ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போடுறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து பண்ணுறாரு. இவர் எங்கள் கேப்டனோட பேரை சொல்ல மறந்துட்டேன், அவர் ஆசிஃபு. அதாவது சாப்பாட்டில் வந்து சாப்பிட்றதுக்கு எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை விட அதிகமாக அதை செய்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். அப்போ தான் நம்ம செய்கிற சாப்பாடு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வகையில் வந்து ஆஷிஃப், அதாவது எங்கள் கேப்டன் வந்து அடிச்சுக்க முடியாது, அவ்வளோ சூப்பராக போடுவார்.
இந்த கார்ன்ஃப்ளவர் மாவாக இருக்கட்டும், இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறதுக்கு ஒரு ஈஸியான வழி. சிக்கனு, மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கார்ன்ஃப்ளவர் மாவு, தயிர் மிக்ஸ் பண்ணியாச்சு. ஆனால் என்ன ஒரு கொடுமைனா, எல்லாமே செஞ்சு முடிச்சு தரவாக பண்ணிட்டாரு. சாப்பிடும்போது தான் சொன்னாப்புல உப்பு போட மறந்துட்டேன் அப்படின்னு. கடைசியில் உப்பு இல்லாமல் தான் சாப்பிட்ற மாதிரி ஆகிப்போச்சு. உப்பு இல்லைனாலுமே உண்மையிலேயே சூப்பராக இருந்தது. அண்டு இப்போ கறி வெந்துருச்சா இல்லையான்னு பார்ப்போம். ஏன்னா நான் வந்து இன்னும் அந்த டிபார்ட்மெண்ட் பக்கமே போகல, அதனால் செக் பண்ணி பார்ப்போம். கறி வந்து உண்மையிலேயே பஞ்சு போல் வெந்திருந்தது. இப்போ அடுத்து வந்து அந்த லேயர் பிரியாணிக்கு ரைஸ் வந்து தனியாக ரெடி பண்ணுறாங்க. அதாவது தண்ணி ஊற்றி அதில் லைட்டாக நெய் ஊற்றிருப்பாங்க போல இருக்குது. அந்த ப்ராசஸில் நான் பார்க்கல. அண்டு ஏலக்காய், அந்த புதினா, மற்ற மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் அதில் போட்டு அரிசியை மட்டும் தனியாக வேக வைக்கிறாங்க. இப்போ வெங்காய பச்சடிக்கு தனியாக அது ஒரு பக்கம். ஸோ எல்லா ப்ராசஸுமே டான் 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 அங்கங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ பார்ப்போம் இதோட ஃபைனல் அவுட்புட் எப்படி இருக்குது அப்படின்னு. இப்போ சிக்கன் எண்ணெய்க்குள்ளே போகிறதுக்கு தயாராகிடுச்சு. ஸோ அவர் சிக்கனை மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சு திரும்ப எடுத்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வெளியில் வச்சுருந்தாரு. எப்படி மலை சாரல் போல் எடுத்து எடுத்து காட்டுறாப்புலன்னு. அந்த பொரியிற அழகே வராத பசி கூட டக்குன்னு பசி எடுத்துரும் போல இருக்குது. ஒரு பக்கம் சிக்கன் அழகாக பொரிய, ஒரு பக்கம் இந்த லேயர் பிரியாணிக்கு மசாலா அழகாக கொதிக்க, அந்த இடத்துல நிற்கும் போதே அடடா வேற லெவலில் அந்த இடமே ஒரு சொர்க்கம் மாதிரி இருந்துச்சுங்க. இப்போ மலைச்சாரல் போல் வழக்கம் போல் கருவேப்பிலையை போட்டு அந்த பொரியை விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே முறைப்படி நடந்துக்கிட்டு இருக்கீங்க. சிக்கன் ஆல்மோஸ்ட் நல்லா ரெடி ஆயிடுச்சு. அந்த கலர்ஃபுல்லாக மொறு மொறுன்னு ரொம்ப பிரமாதமாக எடுத்திருந்தாரு. உப்பு உப்பு ஒன்று மட்டும்தான், மற்றபடி டேஸ்டெல்லாம் வந்து வேற லெவலு. கடைசியில் உப்பை போட்டு லைட்டாக மேனேஜ் பண்ணி சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. அப்படியே இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா அந்த லேயர் பிரியாணிக்கு தேவையான அந்த மசாலா ரெடி ஆயிடுச்சு. அந்த மசாலா தண்ணியில் வேக வச்ச அந்த சாப்பாட்டை வந்து அந்த மசாலாக்கு மேலே அப்படியே பர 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 பரன்னு தூவி விடுறாரு நம்ம கேப்டன் ஆஷிஃப். இந்த மொத்த சாப்பாட்டையும் அப்படியே ஒரு ஒரு கரண்டியாக தூக்கி தூக்கி போட்டுட்டு இருந்தால் எவ்வளோ நேரம் ஆகிறது? அப்படியே தூக்கி கொட்டுங்க ஆஷிஃப். ஆ, very good. எங்களை மாதிரி ஆளுங்களை எல்லாரையும் அழைச்சி விருந்து போடுறதுல இவருக்கு ஒரு தனி சந்தோஷம். நம்ம அபுதாஹிருக்கு பேட்டை பிடிக்காம கொஞ்ச நேரம் கூட இருக்க முடியாது. இப்போ கூட பாருங்க, ரன் அவுட் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பேட்டை தேய்ச்சிக்கிட்டே போற மாதிரி போறாரு. ஓகே, எல்லாரும் ஒரு பக்கம் சாப்பிட்றதுக்கு தயாராக இருக்கும்போது ஒரு கெஸ்ட்டை இன்வைட் பண்ணியிருந்தோம். அந்த கெஸ்ட்டு தான் இப்போ வராரு. உள்ளே வந்தோன்னு இவர் தான் நம்ம சூர்யா. ஸோ இந்த ஒட்டுமொத்த கேங்கையுமே அப்பப்போ கொஞ்சம் கலகலன்னு வச்சிருக்கிற ஒரே ஒரு நல்ல மனிதர். ஓகே, சாப்பாடு ஒரு பக்கம் ரெடி ஆயிடுச்சு. அங்கே சாப்பிட்றதுக்கு நம்ம கெஸ்ட் எல்லாருமே ரெடியாக இருக்காங்கங்கும்போது நம்மளே கொண்டு போய் வச்சிடலாம் அப்படின்னு நானே சாப்பாடு எடுத்து கொண்டு போய் வச்சுக்கிட்டு இருக்கேன். உண்மையிலேயே இன்னைக்கு இந்த நாள் வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வராத நபர்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்க. ஸோ எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட்றது, அது பொதுவாகவே எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றதுனாலே ஒரு தனி சந்தோஷம் தான். அதுலேயும் இங்கே வந்து ஏதோ ஸ்கூல் டேஸ்க்குள்ளே போன மாதிரி ஒரு ஃபீலு. எல்லாரும் ஜாலியாக பேசி சிரித்து விளையாண்டுக்கிட்டு இருந்தது. இப்போ சாப்பாடு திறக்கிறதுக்குள்ளான நேரம் வந்துருச்சு. அண்டா காக்கசம் அபுக்கா ஹுக்கும் திறந்திடு சீசே.
ஆஹாஹாஹா, பார்க்குறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்குல்ல. உண்மையிலேயே இவங்களுக்கு இருக்கிற இந்த திறமைக்கு, இந்த சாப்பாட்டோட டேஸ்ட்டுக்கு இவங்க இந்த நாட்டில் ரெஸ்டாரண்ட் திறந்தாங்க அப்படின்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் இவங்க பெரிய தொழிலதிபராக வர்றதுக்கு எல்லா வாய்ப்புகளுமே இருக்குது. ஆஷிஃபுக்காக இருக்கட்டும், கலைக்காக இருக்கட்டும். அண்டு பரிமாறுறதுக்கான நேரம் வந்துருச்சு. ஸோ அனல் பறக்க அந்த சஹான் சாப்பாடுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பெரிய தட்டில் சாப்பாடு நிரப்பி ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் உட்காந்து சாப்பிட்ற அந்த ஒரு மூமெண்ட்டு. ஸோ இது எல்லாமே ரொம்பவும் சூப்பராக இருந்தது. அண்டு நான் சாப்பிட்றதுக்குள்ளான நேரம் அப்படியே தேனாமிருத மாதிரி உள்ளே இறங்குதுங்க. Super super super. Okay, இந்த சாப்பாடு செக்ஷன் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அடுத்து எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை இப்பயே சொல்லிட்டா எப்படி, வாங்க போவோம். நல்லா சாப்பிட்டுட்டு செவன் அப் ஜூஸ் ஒரு டம்ளரை குடிச்சிட்டு அப்படியே நடந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போனோம். ஓகே, பஸ் ஏறி உள்ளே போய் அவங்கவுங்க இடத்துல உட்காந்துக்கிட்டு ஜாலியாக அந்த ஒரு ஃபன் மூடை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு தயாராகிக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆஷிஃப் அவர் தான் மெயினாக எல்லாருக்கும் டிக்கெட் எடுக்கிறாரு. அங்கே பாருங்க, ஒட்டுமொத்த ஆளுக்கும் டிக்கெட் எடுத்துட்டாரு. இப்போ அவர் எடுத்துகிட்டு வந்த டிக்கெட்டை நம்ம ஊரில் கண்டக்டர் மாதிரி நான் நின்று கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு ஒரு ஒரு ஆளுக்காக கிழிச்சு தரேன். அவர் வந்து வாங்க மாட்டேங்கிறாரு, ஏன்னா அரை டிக்கெட்டாக அவர். சரி, டிக்கெட் வாங்காட்டி போட்டு போகிறாரு. செக்கர் வந்தாருன்னா அதே டிக்கெட்டை டபுள் ரேட்டுக்கு வித்தரலாம்னு சொல்லிட்டு நானும் டிக்கெட் எடுத்து பாக்கெட்டில் வச்சிட்டேன். இது என்னோட டிக்கெட்டு, நான் வாங்கிட்டேன். இப்போ நாங்கள் போய் இறங்க வேண்டிய ஸ்டாப்புக்கு இறங்கிட்டோம். அந்த அட்மாஸ்பியர் பாருங்கள், இவ்வளோ நேரம் ஏதோ அடைஞ்சு கிடந்த இடத்துக்குள்ளே இருந்துட்டு ஏதோ பெருசாக பெரிய உலகத்துக்குள்ளே வச்சுட்ட மாதிரி எங்களுக்குள்ள ஒரு ஃபீலாக இருந்தது. உண்மையிலேயே வெளிநாட்டில் இருக்கிறோம் அப்படின்ற ஒரு உணர்வு வந்துச்சு. எங்கே போயிருக்கோம் அப்படின்னா மாலியா, அதாவது malya beach இல் போயிருக்கோம். போகிற வழியில் சேலம் ஆர்ஆர் பிரியாணி புதுசாக கடை திறந்துருக்காங்க. அந்த கடையோடைய போர்டையும் பார்த்துட்டு அப்படியே பீச்சுக்கு போயிட்டோம். இந்த இடத்துல நின்று செல்ஃபி ஃபோட்டோவோ இல்லை செல்ஃபி வீடியோவோ எடுக்கும்போது உண்மையிலேயே பயங்கர கிராண்டாக இருக்கும். ஸோ அந்த இடத்துல செல்ஃபி எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பீச்சில் போய் உட்காந்துட்டு அந்த பீச்சு காற்றை வாங்கும்போது நிறைய என்னென்னவோ சிந்தனைகள்லாம் வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு பேர் குளிக்க போனாங்க. அவரை பார்த்து இன்னொருத்தர் மூணாவது ஆளும் குளிக்க போயிட்டாரு. ஒரு பால் ஒன்று இருந்துச்சு. அந்த பாலை வச்சு ஹைத்தரை விட்டு அந்த ஸ்கூலில் விளையாண்ட மாதிரி விளையாண்டுக்கிட்டு இருந்தோம். நல்லா இருந்தது இந்த ஒரு நாள் உண்மையிலேயே. சாப்பிட்டு வெளியில் சுற்றி பார்க்க போய்கிட்டு அந்த ஒரு நாள் லீவை வந்து பிரமாதமாக கழித்தோம். சாயங்காலம் பொழுதும் சாஞ்சிருச்சு. எல்லாருமே அங்கேருந்து அழகாக கிளம்பி பஸ் ஏறி ரூமுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த நாளை வந்து மறக்க முடியாத நாள் ஆயிடுச்சு. இந்த மாதிரி அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். பாய்.